வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான தானிய வகை சாலடை பண்ண போகிறேன். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான சுண்டல் சாலடை பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன எல்லாமே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னா, மக்காச்சோளம், வெள்ளை மக்காச்சோளம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் காராமணி, வெள்ளை காராமணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து மொச்சக்கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒன்று, மிளகாய் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்து கட் பண்ணி நான் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் மாங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் கேரட் துருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காய் ஒரு பீஸு துருவி வச்சுருக்கிறேன். அதே போல் வந்து மக்காச்சோளம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ஹெல்த்தியான ஆரோக்கியமான சுண்டல் சாலடே பண்ண போகிறேன். இப்போ வேக வச்ச சுண்டலெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மக்காச்சோளம், மஞ்சள் கலர் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். அப்புறம் வெள்ளை சோளம் போட்டிருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் காராமணி, வெள்ளை காராமணி அதையும் போட்டுக்கிறேன். அதே போல் மொச்சக்கொட்டை வேக வச்சது இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். இப்போது இது கூட எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சு வெங்காயம் போட்டுக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சு வெங்காயமும் தக்காளியும் போட்டுக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி கொஞ்சோண்டு கட் பண்ணி தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். மேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே இப்போ துருவி வச்சுருந்து எல்லாமே இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான வெஜிடபிள் சுண்டல் சாலடு ரெடி பண்ணிட்டேன். கருப்பு இந்து உப்பு அதையும் போட்டுக்கிறேன், ஒரு கால் ஸ்பூனு. அதே போல் மசாலா வந்து பார்த்திங்கன்னா சீரகத்தூள், அப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள் கால் ஸ்பூன், எல்லாமே மூணுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான சுண்டல் ரெடி. ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான சுண்டல் ரெடி.